நூறு எம்எல். ஆ, சும்மா பார்த்துக்க.
ஆமாம், இரு இது எழுபத்தஞ்சு.
ஓப்பன் பண்ணிட்டீங்களா? ஓ, ஹியூமிக் மாதிரி இருக்கும். நல்லா ஆட்டணுமா?
ம் ம்
கொஞ்சம் கெட்டியாக இருங்க.
ம் கெட்டியாக இருக்கும். இது காற்று போச்சு கெட்டி.
ம்
இதை வடிகட்டணுன்றதா?
இதில் அது இது கூட கரைஞ்சிரும், அது கரையாது.
இது ஹியூமிக் மாதிரி இருக்குண்ணே. இது ஹியூமிக் தானா?
இது ஓகே. ம்
ஃபெவிக்காலோட மாதிரி.
அவ்வளோ ஆஃப் பண்ணிக்க.
ரெண்டு மட்டைக்கு போகிற மாதிரி ரேஸ் இந்த கிராஸ் வைங்க.
இப்படி தான் கிராஸ் வைக்கிறேன்.
செத்து போன மட்டையில் இப்படி நேராக சொருகுனீங்கன்னா வேஸ்ட்டு தானே அது. நல்லா உயிராக இருக்க மட்டைக்கு போகிற மாதிரி வைக்க.
ஒன்றும் இல்லை, வெளியே வர மாட்டேது.
இல்லை வரும் வரும், உள்ள மருந்து இறங்கிக்கோங்க.
ஒன்றும் இறங்குது. அண்ணன் என்ன சொல்ற, மே மட்டே போடுற கொஞ்சம் சைஸாக உள்ளே இறக்கி விட்டுறாரு.
ம்
இதில் வெளியே வர மாட்டேது.
இல்லை அப்படி இல்லை இதை இதை போடுங்க, இதை இதை
ஏன்னா இதை போட்டுறியா? இதை போட்டியா?
அது தெரியாதுங்க இந்த வைக்க.
போடுங்க.
இதை போட்டு
ஏ வானே, அமெரிக்காவில் படுத்துட்டு வர்றேன்.
கற்றுக்கணே. நாளைக்கு இந்த ஏரியா டாக்டர் ஆயிடுறா நீ.
ஆ அவ்வளோதான். ம்
ஹலோ அண்ணே. ஆ சரிங்கண்ணே, நான் இந்த கிளம்புறேன். ஆ சரி.
என்ன டிராக்டர் கூப்பிட்டுட்டு நான் இன்னும் சாப்பிட சாப்பிட்டு வந்துடுவாப்பா.
அண்ணே.
ஆ, உங்களுக்கு கூட சாப்பாடு வாங்கிடுவா.
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு பேசிக்கிடுவோம்.
ஆ
ஆமாண்ணே.
எதுண்ணே? இல்லை இல்லை, பிளாட்டுக்கிட்ட வாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அன்றைக்கி அங்கே பார்த்துட்டு தானே போனோம், அது வழியாக தானே போனோம். ஆ சரி. அந்த இவங்க நீங்கள் ரெண்டு பேரும் அன்றைக்கி நூறு மரம் கூட போடல இல்லைடா?
ஆமாம், ஆச்சு. ஆ, நல்லா இருக்குண்ணே. ஆ, தண்ணி எத்தனை நாளில் விடணும்?
அப்படியே கூட வாங்க, நடந்து வாங்க.
இல்லை, தண்ணி விடுறது
தண்ணி நீங்கள் எப்போ விடுவீங்க?
இல்லை, அதான் மருந்து போட்ட உடனே போகணும், அதுக்கு தான் கேட்டேன்.
ஆ மருந்து போட்டு விடுங்க.
இல்லை, ஒரு நாள் முன்ன பின்ன விட்டுறதுனால ஒன்றும் இல்லைல்ல.
மருந்து போட்டு விடலாம்.
ம்.
இது ப்ரெஸ் பண்ணிட்டே வச்சுக்கலாம் ஒரு ரெண்டு செகண்டு மரம் போகும்.
ம் நம்ம எட்டுற அளவுக்கு. ஆ
ம், அவ்வளோதான்.
வெளியே வருது, அதனால் ஒன்றும் இல்லை.
வெளியே லைட்டாக தான் வரும், சும்மா ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு.
ஆ
ஓ, சப்போஸ் மரம் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வரும்.
வர ஆ ஆ.
ம், எடுத்துறீங்களா?